வணக்கம். ஓம் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மரண பயம் இல்லாதவர்கள் யார்? சாகாவரம் என்பது கனவாக மட்டுமே இருந்து வரும் நிலையில் மரணத்தையே ஒருவன் வென்ற கதை உங்களுக்கு தெரியுமா? ஆம், அப்படி மரணம் தோற்கடிக்கப்பட்ட ஒரு புண்ணிய பூமி தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதுதான் திருக்கடையூர். வாருங்கள், அந்த மாபெரும் நிகழ்வின் மர்மமான காரணத்தையும் திருக்கடையூரின் சிறப்பையும் இந்த வீடியோவில் விரிவாக அறிவோம். திருக்கடையூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு தொன்மையான சிவஸ்தலம். இந்த தலத்தின் பெருமைக்கு காரணம் மார்க்கண்டேயர் என்ற ஒரு ரிஷியின் கதைதான். மிருகண்டு முனிவருக்கும் மருத்மதிக்கும் மகனாக பிறந்தவர் மார்க்கண்டேயர். சிவபெருமானின் அருளால் பிறந்த குழந்தை என்றாலும் அவருக்கு ஆயுள் பதினாறு ஆண்டுகள் மட்டுமே என்று விதி இருந்தது. தன் மகனின் குறுகிய ஆயுளை அறிந்த மிருகண்டு முனிவர் பெரும் கவலையில் ஆழ்ந்தார். மார்க்கண்டேயர் வளர்ந்ததும் தன் ஆயுள் ரகசியத்தை அறிந்தார். மரண பயத்தில் துவண்டு போகாமல் மார்க்கண்டேயர் சிவபெருமானை முழு மனதுடன் சரணடைய முடிவு செய்தார். தனது பதினாறாவது பிறந்தநாள் அன்று மார்க்கண்டேயர் திருக்கடையூரில் உள்ள அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் லிங்க ரூபத்தில் வீற்றிருந்த சிவபெருமானின் திருவடிகளைப் பற்றிக் கொண்டு மனமுருகி தியானிக்கத் தொடங்கினார். அவருடைய ஆயுள் முடிந்துவிட்டதால் யமதர்மராஜன் தனது பாசக்கயிற்றுடன் மார்க்கண்டேயரின் உயிரை பறிக்க அங்கு வந்தார். மார்க்கண்டேயரின் கழுத்தில் பாசக்கயிறை வீசியபோது அந்த கயிறு லிங்கத்தின் மீதும் பட்டது. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் காலசம்ஹார மூர்த்தியாக லிங்கத்தில் இருந்து வெளிப்பட்டார். தன் திரிசூலத்தால் யமனை சம்ஹாரம் செய்தார். மரணத்தின் கடவுளான யமன் கொல்லப்பட்டதால் உலகில் யாரும் இறக்காத நிலை ஏற்பட்டது. யமன் கொல்லப்பட்டதால் உலகம் முழுவதும் ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது. பிறப்பு உண்டு, ஆனால் இறப்பு இல்லை. இதனால் பூமியின் சுழற்சியே பாதிக்கப்பட்டது. தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று யமதர்மராஜனை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டினர். பக்தர்களுக்கு அருள் புரியும் பரமசிவன் தேவர்களின் வேண்டுகோளை ஏற்று யமனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன். இனி மார்க்கண்டேயருக்கு மரணமில்லை என்றும் அவர் என்றென்றும் பதினாறு வயதுடன் சிரஞ்சீவியாக இருப்பார் என்றும் அருள் புரிந்தார். இப்படி மரணத்தையே வென்ற தலமாக ஆயுள் பலம் அருளும் கஷேத்திரமாக திருக்கடையூர் திகழ்கிறது. நீங்களும் ஒருமுறை திருக்கடையூருக்கு சென்று அமிர்தகடேஸ்வரர் மற்றும் அபிராமி அன்னையின் அருளைப் பெற்று நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழுங்கள்.